இன்று வளர்ப்பு செம்மறி ஆடு வாங்க போகிறேன். எவ்வளோ விலை கொடுத்து வாங்குறேன் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க.
ராணிப்பேட்டை ஆட்டு சந்தை வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை இந்த சந்தை ரொம்ப ஃபேமஸாக நடைபெறுங்க. இந்த சந்தையில் நம்ம வீட்டு வளர்ப்புக்காக செம்மறி வளர்ப்பு குட்டி ரெண்டு வாங்க போகிறோம். ஒரு ஜோடி செம்மறி வளர்ப்பு குட்டி 3 மாத குட்டி எவ்வளோ விலை கொடுத்து வாங்குகிறோம், இந்த விலை சரியான விலையா, உங்களுடைய கருத்தை பதிவிடுங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் ஃபாலோ பண்ணலன்னா ஃபாலோ பண்ணிவிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த ரெண்டு குட்டி தான் நம்ம வாங்கியிருக்குது. அந்த ஐயா எடுத்து வண்டியில் போடுறாரு பாருங்கள், இந்த குட்டி தான்.
ஸோ ஜோடி செம்மறி வளர்ப்பு குட்டி வாங்கியிருக்கிறோம். ஸோ இந்த ஆடும் இதோ இந்த ஆடும், இந்த ரெண்டு ஆடு வாங்கியிருக்கு ஜோடி.
3 மாத 4 மாத வளர்ப்பு குட்டிகள். நம்ம வாங்கின வளர்ப்பு குட்டி வந்து 14,000 ரூபாய் கொடுத்து வாங்கியிருந்தோம். 14,000 ரூபாய்க்கு இது ஒர்த்தா அப்படின்றது கமெண்ட் பாக்ஸில் ஒரு கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வாரம் வீடியோ பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.